சில்வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு உங்களை நான் வரவேற்கிறேன். நாலு மாடு நாலு மாடுன்னு நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கவோ தெரிஞ்சிடும். நம்ம வந்து இங்கே பாரிஜாதத்துக்காக இங்கே தர்மராஜா கோவில் ஷூட்டிங்கில் தான் இருக்கோம். ஸோ இன்னைக்கு இருபத்தி அஞ்சு பன்னெண்டு சாரி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை. மியாவ். ஸோ எங்கே உட்காந்துருக்கேன் அப்படின்னா இந்த மொட்டை மரத்துக்கு நடுவில் தான் உட்காந்துருக்கேன். ஓகே, ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம ஷூட் வந்தாச்சு. முப்பத்தஞ்சு நாள் கழித்து நான் ஜிம் போனாலும் என்னை நானே, அது எத்தனை நாட்கள்லாம் எனக்கு விஷயம் கிடையாது. போய் ஒரு த்ரீ டேஸ் த்ரீ டேஸ் அது எவ்வளோ நாள் கழித்து போனாலும் ஒரு த்ரீ டேஸ் ஆனதுக்கப்புறம் என்ன என்னை நானே ரீகெயின் பண்ணிப்பேன். இந்த விஷயம் எனக்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை நீங்களும் அப்படி தானா? எனக்கு யாரும் மோட்டிவேட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நானே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிப்பேன். எனக்கு மற்றவங்க சொல்கிறத நான் கேட்கவே மாட்டேன். ஒரே ஒருத்தர் மட்டும் சொல்கிறது கொஞ்சம் கேட்டு உருட்டுட்ருக்கேன். அது ஒரே அந்த ஒரு ஆள் யாருன்னு நீங்களே கமெண்டில் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். அந்த ஒரே ஒரு ஆள் நான் கண்டிப்பாக இதுக்கு நான் மெசேஜ் போடுறேன். மற்றபடி வேறு யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ அதை தான் பண்ணுவேன். திடீர்னு நான் போய் பண்ணுறது தான் ஒர்க் அவுட் எல்லாமே. எனக்கா சில விஷயம் இதை போடுங்க இதை பண்ணுங்கன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நானாக போய் முயற்சி எடுத்து இப்போயும் அந்த பழைய பேலன்ஸ் இருக்கா, பழைய ஒர்க் அவுட் நம்மளால் பண்ண முடியுதா, இத்தனை நாள் கேப் ஆயிடுச்சு மறுபடியும் ஜீரோலேருந்து தான் நம்ம போகணுமா, அப்படியெல்லாம் நானே எனக்கு எப்பயுமே செக் பண்ணிப்பேன். என்னோடய மொபிலிட்டியும் சரி, என்னோட ஸ்டெபிலிட்டியும் சரி, என்னோட மைண்டையும் சரி நானே ரீசெக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எப்பயுமே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மைண்டை. சில விஷயங்கள் டெலிட் பண்ணி சில விஷயங்கள் ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் என்ன சொல்கிறது, புது பேட்ரி போட்டு ஓடுற மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸ்லோனஸ் ஸ்லோ அப் எங்கேயுமே ஆயிடவே கூடாது. இது வந்து என்னோட தாட்டு. எல்லாரும் என்ன மாதிரியே இருப்பாங்க, எல்லாரும் என்ன மாதிரியே இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நான் இப்படிதான்றதை உங்ககிட்ட வெளிக்காட்டுறேன். ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் வந்து உங்களை நீங்கள் டயர்ட்னஸ் இருக்காதான்னா கண்டிப்பாக இருக்குது. தலைவலியோடு உட்காந்துருக்கேன். டூ மினிட்ஸ்க்கு முன்னாடி சொல்லுங்கள் ஹேர் ட்ரெஸ் நானே பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு பாருங்கள் என்னோட பேக். இதை இதை சுமக்கிறத நான் வந்து ரொம்ப பெருமையாக தான் நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது என்கிட்ட இருந்தால் ஏதோ ஒரு ஃபீல், ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி, எல்லா விஷயத்தையும் என்ன சொல்கிறது, என்கிட்ட இருக்கிற கார்லேருந்து எல்லாத்தையுமே நான் ஒரு என்னோட ஒரு இன்னொரு விஷயமா தான் பார்ப்பேன். அதனால தான் என்னை என்னால் எந்த விஷயத்தையுமே என்னால் சிம்பிளாக எடுத்துக்கவே முடியல. மணி அடிக்குது. ஸோ இன்னைக்கு ஷூட்டிங் இங்கே தான் போகுது. நோ ஒர்க் அவுட் வீடியோஸ். மறுபடியும் எத்தனை நாள் ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. ஸோ உடம்பை குறைச்சே ஆகணும், ஸ்ட்ரென்த்தனிங் பண்ணியே ஆகணும். மைண்டுக்கும் ஸ்ட்ரென்த் வேணும், உடம்புக்கும் ஸ்ட்ரென்த் வேணும். பாடியும் வந்து என்ன சொல்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்த கொண்டு வரணும். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து யுவராஜ் தான் வந்திருக்கான். அதுக்குள்ளே வருவானான்னு எனக்கு தெரியாது. நான் போயிட்டு சரி மாடு இருக்குது, ரொம்ப நாள் ஆச்சு நானும் கோயிலுக்கு போய், இப்படி ச- இப்படி ஏதாவது வந்துக்கிட்டாதான். ஆ யுவராஜ் வந்துட்டான், பழத்தோட வரான். வாங்க யுவராஜ், கரெக்டாக ஃபோட்டோ எடுத்தேன். இந்த அப்படியே புடி, நான் சாமி கொடுத்துட்றேன். சரி அப்படியே கொடு. என்னடா ஆ அது வீடியோ போயிட்டு இருக்கு. ஏ பாரு எந்திரிச்சிருச்சு. ஏ அங்க பாரு, பாத்து உனக்கு தான் ஃபர்ஸ்ட்.
அது பார்த்துச்சுக்கா.
அப்பாடா, ஓகே ஓகே, அவ்வளோதான். You sit down.
யா, ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டீங்களாக்கா?
ஆமாடா, எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டேன்.
ஓ, இல்லை, ரெண்டு ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தேன்.
ஏன்
நாலு மாடு.
பாத்தீங்களா, இதை வந்து நான் அன்பிலீவபிள், இதை எதிர்பார்க்காத நிகழ்வு. இதுதான் நான் சொல்வேன் அடிக்கடி, எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு அப்படின்னா இதான். நான் யுவராஜ் வருவான் பாருங்கன்னு சொல்றேன், நீ கரெக்டா வர. பாருங்க, எல்லாரும் எனக்கு மரியாதை செலுத்தி அந்த அக்கா தான் ஃபர்ஸ்ட் லய மாதிரி எந்திரிச்சு ஓடியா இருந்தாங்க. லயா வராது, இதாவது வந்துச்சு. ஓகே பாய். அநேகமாக இது உச்ச விடுன்னு நினைக்கிறேன். ஆ உச்ச விடுறதுக்கு ரெடி ஆகிற மாதிரியே தெரியுது. சரி, அதெல்லாம் நான் வீடியோ எடுத்துட்டு இருந்தா நீங்கள் டென்ஷன் ஆயிருவீங்க. ஐயோ சாணி போடுது. ஏன்டா உச்ச விடலடா, சாணி போடுதுடா. சரி, அதுக்கு நான் மாட்டுக்காரி கிடையாது, ஏதோ ஒரு விஷயம் தோணும்ல. என்னடா அதுவும் சாணி போடுது. Oh oh my god. Okay bye.